என்பதற்காக, இந்த ஏழை எளிய மக்களுடைய கல்வியை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக முதன்மை செயலாளர் கல்வித்துறைக்கு மட்டும். இது யாரு கேட்டா? நம்மளா கேட்டா? இது அதாவது சீர்திருத்தம் என்கிற பேரில் தமிழகத்தினுடைய கல்வியை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, நான் ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்றேன். காமராஜர் வந்து பள்ளிக்கூடம் மட்டும் திறந்தாருன்னு நினைக்காதீங்க. அவர் காலத்துல இருபது குழந்தைக்கு ஒரு ஆசிரியர். இதை யாரும் மறந்துடாதீங்க. தைரியம் இருந்தா தயார் பண்ணி புரட்டி பாருங்க. அந்த முதன்மை செயலாளர் வெங்காய செயலாளர் இங்க இருந்து வந்திருக்காரா, அவருக்கு சொல்றேன். ஜிஓ நம்பர் இருநூத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு போடப்பட்ட ஜிஓ. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா முப்பத்தி அஞ்சு கீழே இருந்தா ஒரு ஆசிரியர், முப்பத்தி அஞ்சு வந்துட்டா ரெண்டு. அதுக்கு பிறகு ஒவ்வொரு இருபது குழந்தைக்கும் ஒரு ஆசிரியர். எடுத்து பாருங்க, பொய் சொல்லலாம். அப்ப முப்பத்தஞ்சுக்கு இருந்து இருபது ஐம்பத்தஞ்சு வந்துச்சுன்னா மூன்று, எழுபத்தஞ்சு வந்தா நான்கு, தொண்ணூத்தி, இப்படி போயிட்டே இருக்குங்க. அப்ப அன்னைக்கு பாருங்க, ஃபேமிலி பிளானிங் இவ்வளவு இல்ல. இன்னைக்கு யாரு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைங்க மேல பெற்றிருக்கா? பாப்புலேஷன் ரேட்டு குறையுது. இன்னொன்னு, பட்டி தொட்டி பூரா அன்னைக்கு என்ன இங்கிலீஷ் மீடியம், நர்சரி, சிபிஎஸ்சி, கர்மாதி, கண்ணாந்தான் இதெல்லாம் அன்னைக்கு இருந்துச்சு. நாய்களா அன்னைக்கு இல்லாத காலத்துல, இங்கிலீஷ் மீடியம்னா என்னன்னே தெரியாத காலத்துல, நர்சரி ஸ்கூல்னா என்னன்னே தெரியாத காலத்துல, சிபிஎஸ்சி என்னன்னு எவனுக்கும் தெரியாத காலத்துல இருபது மாணவனுக்கு ஒரு ஆசிரியரை போட்டு அனைத்து கிராமங்கள் தோறும் பள்ளிகளை திறந்து வைத்தான கர்ம வீரர் காமராஜர். அதனாலதான் அவருக்கு பேரு கர்ம வீரர் காமராஜர். அதுக்காக தான் கலைஞர் அவர்கள் வேற கட்சியில இருந்தா கூட அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாட சொன்னார்னா அதெல்லாம் சும்மா இல்ல. இதெல்லாம் நீ நினைவில் வைத்துக்கொள். நீ சீஃப் செக்ரட்டரியா இருக்கலாம். நீ இப்ப சொல்ற ஏதோ சர்ப்ளஸ் சொல்லிட்டு இப்ப எடுத்து போட்டு பாரு, ஒன் is twenty போட்டு பாரு, சர்ப்ளஸ் வருமா? அப்ப சர்ப்ளஸ் சொல்லி தானே பொய் சொல்லி ஊரை ஏமாத்தி தானே பால்வாடிக்கு போங்கிற, சத்துணவுக்கு போங்கிற, எதை வேணாலும் சொல்லுவியா? நீ தான் முத காரணம். நீ கீழே இறங்கணும் முத. நான் காரணம் இல்ல, நான் நான் காரணம் இல்லடா, நீ காரணம், உன்னுடைய துறை அமைச்சர் காரணம், இதையெல்லாம் நிர்வகிக்கிற தலைமைச் செயலாளர் காரணம், முதலமைச்சர் காரணம், நாங்க காரணம் இல்ல. உனக்கு ஆழ தெரியலன்னா விட்டுட்டு போங்க. பொய் சொல்லாத, பொய் சொல்லாத, எங்களுடைய ஒற்றுமையை குலைக்காத. இன்னும் பாத்தீங்கன்னா டிபேட்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர் எங்க இருந்து வந்த அந்த நாயெல்லாம் தெரியல. சமூக ஆர்வலர் அவனுக்கு பேரு. அவனுக்கு காசு கொடுத்து லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் காசை கொடுத்து அங்க கொண்டாந்து உங்க பிள்ளையெல்லாம் எங்க படிக்க வைக்கிறீங்க? ஆனா நாய, நீ உன் பிள்ளைய எங்கடா படிக்க வைக்கிற? நீ எங்க படிக்க வைக்கிற? நீ சொல்லு. ஆசிரியர், அரசூழியர், எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் எல்லாரும் வந்து அரசு பள்ளி தான் படிக்கணும். நீ போராடுற. லஞ்சம் கொடுக்கிறது தவறு, வாங்குறது தவறு. நீங்க வந்து லஞ்சம் வாங்குறீங்க, சம்பளம் கேட்கறீங்க. இந்த நாய் இதுக்கு வந்து ஒரு டிவி, நம்ம ஆளு யாராலும் பேச போனா அவனை பேசவே விடுறாங்க இந்த டிவிக்காரன். இந்த இந்த மேல் நாய்க்கு எவனாலும் சமூக ஆர்வம் சொல்லிட்டு நீ பொய் கேசெல்லாம் போட முடியாதா?
நீதிமன்றம் எங்க பக்கம் இருக்கு. நீ சமூக ஆர்வம் சொல்லி இனிமே வழக்கு வழக்காடு மன்றத்து பண்ணி உன்ன உள்ள வச்சு விடுவாங்க. அதை நீ நினைவுல வச்சுக்க. அதனால நான் இப்ப சொல்றதெல்லாம் இது ஒண்ணுதான். அந்த ஒன்னு டுவெண்ட்டிங்கிறத கண்டுபிடிச்ச அந்த சர்ப்ளஸ்ங்கிற விஷயமே ஒளிஞ்சு போயிடும். இதுக்கு மேல நான் என்ன சொல்லணும்? மத்த கோரிக்கையெல்லாம் சொல்லி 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 அழுத்துருச்சு. இதை மட்டும் அரசாங்கம் உண்மையிலே உனக்கு தெரியலன்னா போயிடு. நான் சொல்லிட்டு ஜீவோ நம்பர் இருநூத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வந்திருக்கு, எடுத்து பாத்துக்க. நான் பொய்யெல்லாம் ஒண்ணும் சொல்லல. ஒரு நாள் முதல்ல மாதிரி ஒரு மாசம் என்னட்ட கொடுத்து பாரு, இந்த கல்வித்துறை நான் மாத்தி காமிப்பேன். தைரியம் இருந்தா ஒரே ஒரு மாசம் கொடுத்து பாரு, நான் மாத்திக்க. பொய் இல்ல, நான் அவ்வளவு தோத்து வச்சிருக்கேன். அவர் சகோதரர் சொன்ன மாதிரி விளையாட்டுக்கு இல்ல. அன்னைக்கெல்லாம் இருந்தாங்க கேனங்களா? ஏன் யாருங்க கேட்டா? பொதுமக்களை கேட்டா சந்துக்கு சந்து நர்சரி ஸ்கூலு. நீ நினைச்சு பாரு. நீ வேணா பெரிய சீர்திருத்தம் பண்றாங்க இருந்தா ஒரே ஒரு கையெழுத்து, ஒரே நாளில் அனைத்து பள்ளிகளும் அனைத்து ஆங்கில பள்ளிகளும் அரசு பள்ளிகளோடு இணைக்கப்படும், இல்லைன்னா மூடப்படும் சொல்லி பாரு. உனக்கு மூணாளா நான் வந்து நிற்பேன், உனக்கு நம்ம மாலை நான் போடுவேன். நீ யாரை ஏமாத்துற? இன்னைக்கு மீடியா எவ்வளவு வந்திருக்கு. நீங்க வேணா அதிகாரம் இருக்குன்னு நினைச்சு நீ பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க டிவி உங்க கையில இருக்கலாம், நீதிமன்றம் உங்க ஏமாத்தி பண்ணிட்டு இருக்கலாம். ஒரே ஒரு காரணம் தான், பாரதி சொன்ன மாதிரி பாரதி இன்னைக்கு இருந்திருந்தா நெஞ்சு பொறுக்குது இல்லையா இந்த தரங்கட்ட எடுபடி ஆட்சியர் நினைக்கிற பொழுது என்று வேதனையோடு பாடியிருப்பான். அவருடைய குரலை இப்ப நாம உங்க சார்பா நான் சொல்றேன், அவ்வளவுதான். இந்த எடுபடி அரசுக்கு, அதாவது தரங்கட்ட அரசாங்கத்திட்ட, இதெல்லாம் என்ன சொல்றதுனே புரியாத அரசாங்கத்திட்ட நம்ம நம்மளுடைய நேரத்தையும் நினைப்பையும் அன்பு சகோதர சகோதரிகள் தமிழகம் முழுக்க இன்னைக்கு எழுச்சி பொங்கிட்டாங்க. அவங்க அவர் சார் சொன்னார் பொங்கல் பொங்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய ஒரு வார்த்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பொய் சொல்லாது. உண்மையிலேயே ஒரு கட்டடம்னா அஸ்திவாரம் தான் முக்கியம்னு ஒன்னும் படிக்காத தெரியாத ஒரு கூப்பிட்ட பேல கூப்பிட்டு கேட்டா கூட சொல்லுவாங்க. ஆனா இவன் மட்டும் தான் சொல்றேன், தொடக்க கல்வியா அதெல்லாம் வேணாமுங்க. என்னங்க எழுத்தறிவு அவன் தானங்க, அவன் தாங்க இறைவன, இறைவன்லாம் வேணாமுங்க, நாங்க கம்ப்யூட்டர்ல படிப்போம்னு சொல்றேன். அந்த அறிவேட்ட நாயக. இது ஒரு அரசாங்கம், இதுக்கு கீழே நம்ம வேலை பார்க்கிறோம். உண்மையில நான் இன்னைக்கு கூட சொல்லிட்டு இருந்தேன், போன வருஷமே கூட ரிட்டையர் ஆயிருக்கலாமோ, இந்த வருஷம் ரிட்டையர் ஆகி ரிட்டையர் ஆகிட்டு எக்ஸ்டென்ஷன் தான் இருக்கலாம். முன்னாடியே சொல்லிட்டேன், எனக்கு ஒண்ணும் எனக்கு ஒண்ணும் வருத்தம்லாம் இல்லை. இந்த இந்த கலிகாலம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கர்மாந்தரத்தெல்லாம் பார்த்துட்டு காதுல கேட்டுட்டு போறோங்கிற மன வேதனை எனக்கு இருக்கு. அதனால அரசாங்கம் வந்து உடனே ஜாக்டோஜியோடைய ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து பேசி எங்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தமிழகமே ஸ்தம்பிக்க செய்வோம். உங்களுடைய அரசாங்கத்தினுடைய அனைத்து இயந்திரமும் முடக்குவோம், முடக்குவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். வாய்ப்புக்கு நன்றி.